வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எங்கள் ருக்குமணி சித்தியோட பசங்க லீவுக்கு ஊருக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் எங்கள் பாட்டி ஊரில் உள்ள ஓடையில் வந்து குளிக்கிறதுக்கு போனோம். அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே தோப்புலேருந்து நம்ம சக்கையை பறித்து சக்கை வத்தல் பண்ண விலாக் தான் இந்த வீடியோ. ஆறில் வந்து தண்ணி நிறைய போகும். ஆனால் இந்த மாதிரி ஓடையில் வந்து ஆறில் தனியாக பிரிஞ்சு வர்றதுனால தண்ணி வந்து கம்மியாக போகும். பிள்ளைங்க வந்து பயம் இல்லாமல் நல்லா குளிக்கலாம். குளித்து முடித்ததும் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல பசி. நாங்கள் வீட்டிலேருந்தே சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டோம். சித்தி பருப்பு குழம்பு, முட்டைக்கோஸ் தோரன், வடகம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் அவியல், உருளைக்கிழங்கு ஃப்ரை எடுத்துகிட்டு போனோம். பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டு முடித்ததும் வந்து கள்ளன் போலீஸ், ராஜா ராணி அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். சக்கை வத்தல் போடுறதுக்கு வந்து சக்கை பறிக்கிறதுக்காக போனோம். இதுதான் வந்து கூழஞ்சக்கை. இது வந்து நிறைய காய்க்கும். ஆனால் வந்து இது பழுத்தா வந்து நல்ல குளு குளுன்னு இருக்கும். அதனால வந்து நிறைய பேருக்கு இது வந்து சாப்பிட பிடிக்காது. ஆனால் இது சக்கை வத்தல் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிப்ஸ் போடுறதுக்கு வந்து கூழாஞ்சக்கை வந்து முக்கால் விளைச்சல் தான் விளைஞ்சிருக்கணும். நல்லா பழுத்து ரெடியாக இருந்தால் அது நல்லா இருக்காது, சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதனால் பழுக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜில் இருக்கிற சக்கையாக இருந்ததுன்னா நீங்கள் சிப்ஸ் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாங்கள் சக்கையில் சிப்ஸ் போடுறதுக்காக முதல்ல ஒரு சின்ன சக்கையை வெட்டி எடுத்துகிட்டு போனோம். தனேஷோட ஒய்ஃப் வந்து நல்லா ஸ்பீடாக சக்கையெல்லாம் வெட்டி கொடுத்துட்டாங்க. எல்லோரும் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை பார்த்ததுனால வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி வெளியே வெளி இடத்துல சிப்ஸ் பண்ணி பார்க்குறது. கயல் வந்து இந்த சக்கையை தூக்க ட்ரை பண்ணி பார்க்குறா. ஆனால் கொஞ்சம் தான் தூக்க முடிஞ்சுது. நாங்கள் பாதி சக்கையை ஸ்லைஸாக வெட்டிகிட்டு இருக்கும்போதே எங்கள் சித்தி வந்து தீ பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ஓலை இலக்கில் பற்ற வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பற்றினோன்னா கொதம்பு யூஸ் பண்ணி தீ வச்சாங்க.
எண்ணெய் சூடாச்சான்னு பார்த்துட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்ச சக்கையை அதில் போட்டாச்சு. சக்கை போட்டு கொஞ்ச நேரத்தில் நம்ம உப்பு தண்ணியும் மஞ்சள் பொடியும் போட்டு கலந்து வச்ச தண்ணியும் ஒரு ஸ்பூன் ஊற்றணும். இது ஊற்றின உடனே கொஞ்சம் நல்லா சலசலன்னு சத்தம் கேட்கும். ஆனால் பயப்பட வேண்டாம், அது ஒன்றும் செய்யாது. ஒரு சின்ன சக்கை தான் முதல்ல ட்ரை பண்ணனால அது கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் தான் சிப்ஸ் வந்துச்சு. அதனால் இன்னொரு சக்கையும் பறித்து சீக்கிரமாக வெட்டி அதையும் வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். சிப்ஸ் ரெடி ஆனோடனே பிள்ளைங்கள்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் டேயும் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணி வெளியே சமைச்சதில் ரொம்ப சந்தோஷமாக போச்சுது. நீங்களும் இது மாதிரி வெளியே உங்கள் ஃபேமிலி கூட சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தனேஷோட பையன் சூர்யாவுக்கு வந்து சமையலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால அவன் தொடங்குனதுலேருந்து முடிக்கிறது வரைக்கும் அடுப்பு பக்கத்துலேயே இருந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு ஒவ்வொரு ப்ராசஸையும் நோட் பண்ணிகிட்டே இருந்தான். கயல், விஷால், ராஜ் எல்லாரும் சக்கையை தூக்கி அவங்க ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து சூடாக இருக்கும் போதே வந்து நம்ம வந்து வத்தல் தூளை ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகும். பார்த்திங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக சவுண்டு கேட்குது அப்படின்னு. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.